எத்தனை வருஷம் வாழ்றோமோ அத்தனை வருஷம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்வை நாம் நினைத்தாக வேண்டும். அவ்வளவு தியாகம். தொழுகிறோம் இல்லையா, ரெண்டு ரக்காயத்து அத்தையாத்து ஓதிட்டு என்ன செய்யறோம்? ஸலவாத்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். நபி அல்லாஹ்ட்ட நபிக்காக துஆ செய்யற அல்லாஹ் நபிக்கும் நபியுடைய குடும்பத்தாருக்கும் நீ பரக்கச் செய் என்று சொல்லிட்டு அப்படி நிப்பாட்டல. கமா பாரக்த அலா இப்ராஹீம, இப்ராஹிம் நபிக்கு இப்ராஹிமுடைய குடும்பத்தாருக்கும் ரப்பே நீ எப்படி கிருபை செய்தாயோ பரக்கச் செய்தாயோ அதுபோல எங்கள் நபிக்கும் நீ கிருபை செய்து. யார் எங்க சொல்றோம்? தொழுகையில சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தொழுகையிலையும் சொல்றோம். நமக்கு புரிஞ்சு சொல்றோமோ புரியாம சொல்றோமோ, இல்ல சின்ன பிள்ளைல கத்து கொடுத்தாங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு 2 ரக்காத்துடைய அத்தியாயத்திலையும் 4 ரக்காத்துடைய அத்தியாயத்திலையும் நாம் இதை சொல்லிக்கொண்டே.